Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் நம்மளோட பெஸ்ட் செல்லிங் கலெக்ஷனான Kanchipuram bridal tissue silk saree stunning டிசைன்லாம் வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த டிசைன் நம்ம லான்ச் பண்ணதே கிடையாது. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் போடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். செம்ம ப்ரீமியமான Kanchi bridal tissue silk saree. So first colour ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பீச்சிஷ் பிங்க் வித் பர்பிள் ஷேடில் சாரி பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி ஸ்டைலில் அழகான ஒரு பிக் சைஸ் பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழே ரொம்பவே ஃபேன்சி டைப்பில் கொடுத்துருக்காங்க. And all over the saree ஃபுல்லாகவே டபுள் வார்ப்பில் ரொம்ப அழகான ஒரு ஃப்ளாரல் தீமில் உங்களுக்கு வந்து வீவிங் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸுமே ஹெவியான ஒரு ரிச் வீவிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருவாங்க ஒவ்வொரு சாரிக்கும். அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். க்ரீன்லேயே ஒரு பர்ஃபெக்டான க்ரீன், ரொம்ப அழகான ஒரு க்ரீன் வித் பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக்ல மோஸ்ட்லி நம்ம போடுற காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உருவம் வந்துடும். பட் இந்த பர்டிகுலர் கேட்லாக்ல எந்த ஒரு உருவமும் கிடையாது. சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இன்னைக்கு நான் ஆஃபர் ப்ரைஸ்லேயும் கொடுக்க போகிறேன். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ டக்குன்னு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. ஸோ இந்த கேட்லாகில் நீங்கள் ஒரு சாரியாக வாங்கினீங்க அப்படின்னா just for one three five zero. இதுவே நீங்கள் ரெண்டாக வாங்கினீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி one two five zero each saree கொடுக்குறோம். அதாவது ஒரு சாரி எடுத்தீங்க அப்படின்னா ஒன் த்ரீ ஃபைவ் ஜீரோ. இதுவே நீங்கள் இந்த கேட்லாகில் ரெண்டு சாரியாக எடுத்தீங்க அப்படின்னா ஒன் டூ ஃபைவ் ஜீரோ. ஒரு சாரியோட price one two five zero, இன்னொரு சாரியோட price one two five zero. So ரெண்டு சாரி உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும். செம்ம ப்ரீமியமான Kanchi bridal tissue silk saree. Once இந்த கலெக்ஷனில் ஏதாவது ஒரு சாரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதும், திரும்ப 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 இந்த மாதிரி காஞ்சி பிரைடல் டிஷ்யூ சில்கை நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. The best ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். எங்கேயுமே இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இவ்வளோ ப்ரீமியம் சாரீஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுவுமே ரொம்ப அழகான ஒரு டிசைனில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரைடலாக இருக்கவங்க கூட இந்த சாரியை வாங்கி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரிஜினல் பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.